விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதாவது தற்போதைய நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு உங்களுக்கு தெரியும், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெதர்லாந்தினுடைய ஹேக் நகரத்தில் அமைந்திருக்கிறது. இது இப்போது சர்வதேச பிடியாணை பிறப்பித்திருக்கிறது என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அவரை உடனடியாக கைது செய்வதற்கு. இந்த நிலையில் இந்தியாவினுடைய வெளிவிவகார துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் மிக காத்திரமான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார், அல்லது ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறார். அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அன்பான நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் இப்போது தெரியும், இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னர் அது பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் இதனை அமுல்படுத்துவதற்கு ஐரோப்பிய நாடுகள் பல அவர்களுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருந்தன. நாங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற பிரகடனத்திலே கையெழுத்திட்டிருக்கிறோம், அந்த ஒப்பந்தத்திற்கு அமைவாக சர்வதேச விதிமுறைகளையும் சர்வதேச சட்டத்திட்டங்களையும் நியாயாதிக்க விதிமுறைகளையும் ஏற்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம், அவற்றை செய்வோம் என்று. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவு துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவரும் இது தொடர்பிலே தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருந்தார். ஐரோப்பிய நாட்டில் ஏதாவது ஒரு நாட்டில் அவர் கால் வைக்கின்ற பட்சத்தில் அவர் கைது செய்யப்படுவார் என்று. இதற்கு முன்னோட்டமாக ஏற்கனவே இஸ்ரேலினுடைய ஆதரவு அணிகளுள் ஒன்றாக இருந்து பின்னர் பலஸ்தீனை தனி நாடாக ஏற்றுக்கொண்ட அல்ஜீரியா போன்ற நாடுகள், அதே போல அதற்கு ஆதரவு அளிக்கக்கூடிய நாடுகள், இவைகளும் தங்களினுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருந்தன. இஸ்ரேல் பிரதமர் வருகின்ற பட்சத்தில் நாங்கள் அவரை கைது செய்வோம் என்று. இந்த நிலையிலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை இந்தியா எப்படி பார்க்கிறது, நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பது தொடர்பில் பல்வேறு தரப்பட்ட ரீதியிலே தேடி ஆராயப்பட்டது. இதன் போது வெளிவிவகாரத்திற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவித்த மிக முக்கியமான கருத்து இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அவர் தெரிவித்திருக்கிறார், சர்வதேச சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டிருக்கிறோம், ஆனால் இஸ்ரேல் பிரதமர் இந்தியாவிற்குள் வருகை தந்தால் அவர் கைது செய்யப்படுவாரா, அல்லது கைது செய்யப்படுவதற்கு இந்தியா பொறுப்புரிமை கொண்ட ஒரு நாடாக இருக்கிறதா என்ற கேள்வியை மிக முக்கியமாக அவர் வேறு ஒரு பாணியில் அவர், அதாவது சற்றே உறுதியான ஒரு பதிலை தான் அவர் கொடுத்திருந்தார். நாங்கள் அவரை கைது செய்ய வேண்டிய எந்த விதமான அவசியமும் எங்களுக்கு கிடையாது என்று ஒரு மிக முக்கியமான கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். அதற்கு அவர் கூறிய மிக முக்கியமான கருத்து, சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற பிரகடனத்தில் இந்தியா இதுவரை கையெழுத்திடவில்லை என்பது அவர் முன்வைத்த மிக முக்கிய வாதமாக இருந்தது. அதாவது சர்வதேச ரீதியிலே இந்த பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டோர் கண்டிப்பாக அதற்கு தலைப்பட்டிருக்கிறார்கள், அதனுடைய விதிமுறைகளையும் தீர்ப்புகளையும் நிறைவேற்றுவதற்கு.
ஆனால் இந்தியா இந்த பிரகடனத்தில் கைச்சாத்திடாமை காரணமாக நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அவருடைய இந்த கருத்தை வைத்து இந்தியாவினுடைய வெளிவிவகார விடயங்களினுடைய சமகால நிகழ்வுகளையும் நாங்கள் ஒன்று சேர நோக்கினால் எங்களுக்கு சில விடயங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்தியா இரண்டு தேசங்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டை அங்கே கொண்டிருக்கிறது. பலஸ்தீன், இஸ்ரேல் என்பன தனி இரு தேசங்களாக அங்கீகரிக்கப்பட வேண்டும், தனி இரு நாடுகளாக அவைகள் வர வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். இந்த எல்லை பிரகடனம் அவர்கள் அவ்வாறு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தனித்தேசமாக இஸ்ரேலை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதற்கு அப்பால் ஏற்கனவே நரேந்திர மோடி கூட அவர்களுடைய பல நடவடிக்கைகள் மூலமாக அவர் இஸ்ரேலுக்கான தன்னுடைய ஆதரவு போக்கை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த இடத்தில் நாங்கள் இந்தியாவை விமர்சிக்க முடியாது சட்ட ரீதியாக. காரணம், அவர்கள் இந்த பட்டயத்தில் கைச்சாத்திடவில்லை என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இவற்றை தாண்டிய மிக முக்கியமான ஒரு மனிதாபிமான ரீதியாக நாங்கள் சில விடயங்களை பார்த்தோம் என்றால், சர்வதேச போலீசாரினுடைய அல்லது இந்த நாடுகள் எந்தெந்த நாடுகள் இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய விதிமுறைகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றனவோ அந்தந்த நாடுகளில் இஸ்ரேல் பிரதமர் பயணிக்கின்ற போதுதான் இது மிக முக்கிய ஆபத்தான விளைவாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்போது உதாரணமாக உங்களுக்கு தெரியும், ரஷ்ய ஜனாதிபதிக்கு சில பிடியாணைகள் சர்வதேச ரீதியாக இருக்கிறது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் என்ற அவசியம் கிடையாது. சர்வதேச நியாயாதிக்க நீதிமன்றம் அல்லது சர்வதேச ஒரு அலகினால் அவர்கள் மீது பிடியாணைகள் பிறப்பிக்கப்படுகின்ற போது இப்படி பல தடைகள் விதிக்கப்பட்ட நாடுகளினுடைய தலைவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கே அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பு எங்கெல்லாம் உறுதியாக இருக்கிறதோ அங் அங்குதான் அவர்கள் அதிகமாக விஜயம் செய்வார்கள். அதை தாண்டி அவர்கள் எங்கெல்லாம் கைது செய்யப்படுவார்கள் என்ற அச்சம் நிலவுகிறதோ அவர்கள் அவ்வாறு செல்வதற்கு தலைப்பட மாட்டார்கள். இதில் மிக முக்கியமான ஒரு விடயம், ஏற்கனவே பிரித்தானியாவினுடைய பிரதமர் தெளிவாக தெரிவித்திருந்தார், தாங்கள் இந்த சட்டத்திட்டத்திற்கு தலைப்படுகிறோம், எனவே நாங்கள் எங்களுடைய நாட்டிலே இஸ்ரேல் பிரதமர் வருகின்ற பட்சத்தில் கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். இதனை பெரும்பாலான மேற்குலகத்தினுடைய இந்த நியதிகளை ஏற்றுக்கொண்ட நாடுகளே தெரிவித்திருக்கின்றன. ஆனால் கலாநிதி ஜெய்சங்கர் அவர்கள் தெரிவித்திருந்த கருத்து, ஆசிய வலயத்தின் மிக முக்கியமான நாடாக இருக்கின்ற இந்தியா உலகளவில் அதிகளவு முஸ்லிம்கள் வாழும் நாடுகளுள் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்தியாவும் அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய உணர்வுகளை சற்றேனும் மதித்து நடந்து கொள்கின்ற ஒரு காலப்பகுதியாக இதனை கருதினால், பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்வது ஒரு புறம் இருக்கட்டும், அவர்கள் தங்களினுடைய நிலைப்பாடுகளை தங்கள் தேசத்திலே செய்கின்ற போது அது தங்கள் நாட்டு பிரஜைகளை எவ்வாறு அது சித்தரிக்க வைக்கிறது என்பதை பற்றியும் ஒரு முறை சிந்தித்தாக வேண்டும் என்பதுதான் பெரும்பாலான மனிதநேய ஆர்வலர்களினுடைய கருத்தாக இருக்கிறது. சர்வதேச ஒப்பந்தங்களில் அல்லது பட்டயங்களில், குறிப்பாக பட்டயங்கள் என்று வருகின்ற போது பிரகடனங்களிலே கைச்சாத்திடாமல் இருக்கின்ற ஒரே ஒரு காரணத்தை மாத்திரம் வைத்துக்கொண்டு குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒருவரை தங்களுடைய நாட்டுக்குள் இலகுவாக அவர் நடமாடலாம் என்ற ஒரு மறைமுக கருத்தை கூறுவதானது அது ஜனநாயகத்திற்கு விடுக்கப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு அச்சம். அதாவது நீங்கள் எதை வேண்டுமென்றாலும் செய்யுங்கள், நாங்கள் கைச்சாத்திராத ஒரு நாடு இங்கே வந்து நீங்கள் சுதந்திரமாக இருக்கலாம் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இஸ்ரேலை உருவாக்குவதற்கு பின்புலமாக இருந்த இங்கிலாந்து அல்லது ஐக்கிய ராஜ்யம் அல்லது பிரித்தானியா, இவர்கள் அவர்களை முன்வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள், எங்களுடைய நாட்டில் வருகின்ற போது நாங்கள் கைது செய்வோம் என்று. அவர்களே அப்படி கூறுகின்ற போது பொதுநலவாய நாடுகளாக அல்லது அணிசேரா அமைப்புகளிலே மிக முக்கியமான இடத்திலே இருக்கக்கூடிய அந்த வைபாகத்தை சுமந்து இருக்கக்கூடிய அந்த வைபாகம் என்னவென்று நன்கு தெரிந்த இந்தியா போன்ற ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய நாடுகள் இப்படிப்பட்ட இடங்களிலே இப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுப்பது என்பது மிக கேவலமாகவும் கவலையாகவும் இருக்கிறது என்பது இன்னும் ஒரு சாரார் நினைக்கக்கூடிய ஒரு விடயம். அதில் தவறுகளும் கிடையாது. காரணம், மேற்குலக நாடுகளிலேயே இஸ்ரேல் பிரதமரினுடைய நடமாட்டம் மட்டுப்படுத்தப்படுகின்ற அளவுக்கு சில நாடுகள் இருக்கின்றன. அமெரிக்காவுக்கு தைரியமாக செல்கின்ற இஸ்ரேல் பிரதமருக்கு பிரித்தானியாவுக்கு அவ்வாறு தைரியமாக செல்ல முடியாது. பிரித்தானியாவுக்கு சென்றால் அவர் கைது செய்யப்படுவார். இப்படியான ஒரு சூழலில் பிரித்தானியாவே யார் உருவாவதற்கு யார் காரணமாக இருந்தார்களோ, இஸ்ரேலினுடைய உருவாக்கத்திற்கு பிரித்தானியா காரணமாக என்பது என்பது உலகத்தினுடைய எல்லோரும் தெரிந்த ஒரு விடயம். அந்த நாடே இப்போது தன் நிலையை மாற்றி அவர்கள் சர்வதேச நியாயாதிக்கங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால், அதே நியாயாதிக்கத்தை உலகினுடைய மிக முக்கியமான நாடுகளில் ஒன்றாக கருதுகின்ற இந்தியாவே ஏற்றுக்கொள்ளவில்லையா என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. அவர்களுக்குள்ளால் ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனால் இந்த இடத்திலே அவர்கள் ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற ஒரு தூணாக இருந்திருக்கலாமே என்ற ஒரு கருத்து இன்னும் சிலருக்கு இருக்கலாம். அது உண்மையும் கூட. ஏனென்றால் பலஸ்தீன மக்களினுடைய உணர்வுகள் என்பது அந்த நாட்டு தனி மக்களினுடைய உணர்வுகள் மட்டும் கிடையாது, அது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் உணர்வுகளையும் ஒத்தது. அது அவர்கள் அவ்வாறும் சிந்தித்திருக்க வேண்டும் என்றால், ஒரு கருத்து ஒரு மிக முக்கியமான ஒரு நிலை நிலையிலிருந்து வழங்குகிற போது சட்ட ரீதியாக அது சரியாக இருக்கலாம், ஆனால் உணர்வு ரீதியாக அது அடுத்தவர்களையும் தன் நாட்டினுடைய பிரஜைகளையும் சார்ந்திருக்கிறது என்பது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இஸ்ரேல் பிரதமர் இந்தியாவிற்குள் வருகை தந்தால் கைது செய்யப்படுவாரா என்ற மிக முக்கியமான கேள்விக்கு இப்போது பதில் கிடைத்திருக்கிறது. இல்லை, அவர் சுதந்திரமாக இந்தியாவில் நடமாடலாம் என்று. பக்கத்து நாடான இலங்கை என்ன செய்ய போகிறது என்பது பற்றி இதுவரை உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் வெளியாகவில்லை. ஆனால் பெரும்பாலும் இலங்கை இந்த விடயங்களில் ஒரு நடுநிலைமையை கைப்பிடிக்குமா அல்லது ஏதேனும் ஒரு பக்கம் சார்ந்த ஒரு கடையை பிடிக்குமா என்பது அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வ அறிவிப்புகளை தொடர்ந்துதான் அவர்களினுடைய நிலைப்பாடுகள் தொடர்பில் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எது எவ்வாறாக இருந்த போதிலும் உலகினுடைய பெரும்பாலான நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்றன என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். தொடர்ந்து இணைந்த எங்கள் அன்பான நேயர்களே.